நம பார்வதீபதையே ஹர மகாதேவ. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். 12ஆம் திருமுறை இயற்றிய சேக்கிழார் பெருமான் அந்த நூலுக்கு இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். அது பிற்காலத்திலையும் இன்றைய வழக்கத்திலையும் பெரிய புராணம் என்றே வழங்கப்படுகிறது. இதுக்கு ஏன் பெரிய புராணம்னு பெயர் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. மற்ற புராணங்களெல்லாம் வடமொழியிலிருந்து பலரால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டவை. இந்த பெரிய புராணம் மட்டும் தமிழரால் தமிழிலேயே இயற்றப்பட்ட ஒரு முதல் நூல். இந்த நூல் பெரியோர்களுடைய புராணத்தை சொல்வதனால் பெரிய புராணம். பெரிய புராணத்தின் பாட்டுடை தலைவராக திகழ்பவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். வழக்கமாக எல்லா புராணங்களும் ஒருவரை பாட்டுடை தலைவராக கொண்டு அவருடைய சிறப்பை முழுவதுமாக பேசும். பெரிய புராணத்தை பொறுத்த வரைக்கும் பாட்டுடை தலைவராக இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வரலாறு முதல்லையும் நடுவிலையும் நிறைவிலையும் ஆக 3 இடங்களில் வந்தாலும் அவருடைய புகழுக்கு இணையாக 63 நாயன்மார்களுடைய புகழையும் தொகையடியார்களுடைய புகழையும் சொல்லக்கூடியது வேறெங்கும் காணப்படாத தனிச்சிறப்பாக பெரிய புராணத்தில் மட்டுமே காணப்படக்கூடியது. ஒவ்வொருத்தருடைய வரலாறையும் ரொம்ப விரிவாக நமக்கு புரியும்படியாக, அதாவது ஒரு சொல்லோவியமாக சேக்கிழார் பெருமான் படைத்து கொடுத்திருப்பதால் இது பெரிய புராணம் என்று வழங்கப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனுடைய திருவருளை வேண்டி விரும்பி அதை அடைவதற்காக மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த அந்த பெருமைமிக்க சிவனடியார்களுடைய புராணத்தை சொல்வதனால் இது பெரிய புராணம் என்று வழங்கப்படுகிறது. இந்த சிவனடியார்களை ஏன் பெரியவர்கள் அப்படின்னு சொல்லணும்னா, இப்போ நமக்கு ஒருத்தர் ஒன்று கொடுக்க வராருன்னு வச்சுக்கோங்க, முழு மனதோடு நம்ம மேலே அன்பு வச்சு ஒருத்தர் ஒன்று கொடுக்க வரார். அவர் ரொம்ப பெரியவர், உயர்ந்தவர், பண்பால் உயர்ந்தவர், அன்பினால் உயர்ந்தவர். அப்படி கொடுக்க வரும்போது, இல்லைங்க எனக்கு இது வேண்டாம், இது நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதை திரும்ப கொடுத்துட்டோம்னா நம்ம அவர்களை விட உயர்ந்தவர்களாயிடுறோமா. இதை ஈயன இரத்தல் இழிந்தன்று அதனெதிர் ஈயேனென்றல் அதனினும் இழிந்தன்று, குள்ளன கொடுத்தல் உயர்ந்தன்று அதனெதிர் கொள்ளேனென்றல் அதனினும் உயர்ந்தன்று அப்படின்னு புறநானூறு நமக்கு தெரிவிக்கிறது. சிவனடியார்களாக இருக்கக்கூடியவர்களுடைய பெரிய நோக்கம், அவர்களுடைய வாழ்வியல் லட்சியம், அவர்கள் அடைய வேண்டி விரும்புவது இறைவன் திருவடியாகிய முக்தி இன்பம், பேரின்பம். அந்த முக்தி இன்பத்தை அவர்களுடைய தொண்டுக்கு மகிழ்ந்து இறைவனே தரணும் அப்படின்னு வரும்போது அந்த அடியவர்கள் என்ன கேட்குறாங்களா, கேடும் ஆக்கமும் கெட்ட தெருவினார் ஓடும் செம்பொனும் ஒக்கவே நோக்குவார் கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் தெரிவிக்கிறார். அதாவது ஒரு ஞானி எப்படி பொன்னையும் ஒரு உடைந்து போன ஓட்டையும் சமமாக பார்ப்பானோ அதே போல இந்த சிவனடியார்கள்லாம் எப்படி இருப்பாங்களாம், அவர்களுக்கு செல்வம் வந்த போதும் வறுமையுற்ற போதும் ஒரே சமமான மனநிலையிலே இருப்பாங்களாம். செல்வம் வந்தபோது ஆஹா அப்படின்னு நினைக்காமலும், வறுமையுற்ற போது ஐயோ இப்படி ஆயிட்டமே அப்படின்னு வருந்தாமலும், எப்பவும் அந்த இரு வினை ஒப்பு அந்த நிலையிலே அவங்க இருப்பாங்களாம். அப்படிப்பட்டவங்கள இறைவன் அவர்களுடைய தொண்டுக்கு மகிழ்ந்து அவர்களுக்கு முக்தி இன்பத்தை கொடுக்க வரும்போது, அப்பா மெய்யன்போடு உன்னுடைய திருவடியை உருகி வணங்கி கொண்டிருப்பது அந்த பேரு ஒன்று மட்டுமே எனக்கு போதும். இதைத்தான் சிவஞான போதம் 12ஆம் சூத்திரம், செம்மலர் நோந்தாள் சேரலொட்டா அம்மலங்கழி அன்பரோடு மறி மாலர்நேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரணென தொழுமே. குருலிங்க சங்கமத்தை செய்து கொண்டே இருப்பது, குருலிங்க சங்கம வழிபாட்டை செய்து கொண்டே இருப்பது ஒன்று மட்டுமே தான் சிவனடியார்களுடைய உயர்ந்த நோக்கமாக இருக்கும். வீடு பேரை விட அவர்களுக்கு வழிபாட்டு நெறியிலே விருப்பம் மிகுந்திருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, வழிபாட்டு நெறியினால் கிடைக்கக்கூடிய முக்தி இன்பத்தை கூட அவர்கள் ஒரு பொருட்டாக நினைக்காமல் அந்த வழிபாட்டிலேயே ஆழ்ந்து கரைந்து விடுகிறார்கள் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்படிப்பட்டவர்களுடைய பெருமையை சொல்ல வந்த ஔவையார், பெரியது கேட்கின் எரிதவள் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ நான்முகன் படைப்பு நான்முகன் கரியமால் உந்தியில் உதித்தோன் கரியமாலோ அலைகடல் துயின்றோன் அலைகடல் குறுமுனி அங்கையில் அடக்கம் குறுமுனியோ கலசத்தில் பிறந்தோன் கலசமோ புவியிற் சிறுமண் புவியோ அரவினுக்கு ஒரு தலைப்பாரம் அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம் உமையோ இறைவர்தம் பாகத்து ஒடுக்கம் இறைவரோ தொண்டர் உள்ளத்து ஒடுக்கம் தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே. அந்த தொண்டர்களுடைய பெருமையை சொல்லவே முடியாது அப்படின்னு நமக்கு அறுதியிட்டு சொல்லியிருக்காங்க. இரவாத இன்ப அன்பை வேண்டும் சிவனடியார்களுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய இந்த திருத்தொண்டர் புராணம் பெரிய புராணம் என்று வழங்கப்படுவது சால பொருத்தம் என்பது தெளிவாக தெரிகிறது. சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா.